அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்ற வாசகத்துடன் நன்றிக்கு விசுவாசமான குடும்பம் யார் என்று சொன்னால் உண்மையாலுமே தனுஷ் குடும்பம் தாங்க. எப்படின்னு பார்த்தா கஸ்தூரி ராஜா அவர்கள் வந்து அந்த நேரத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்தார். அவர் டைரக்டராக ஆகும் காலத்தில் வாய்ப்பை தேடி ஓடிக்கொண்டே இருந்தார். ஆனால் கஸ்தூரி ராஜாவை அழைத்து வாய்ப்பை கொடுத்தவர் தான் நம்ம யாருன்னு பார்க்குறீங்களா? நீங்களே பாருங்கள், சஸ்பென்ஸ்.
எங்கள் அப்பா நான் சொல்லணும்னு நினைச்ச வரிகளை அவர் சொல்லிட்டாரு. எங்கள் குடும்பத்துக்கே இந்த நன்றி மறக்காத வியாதி இருக்கு. என்றென்றைக்கும் நன்றியோட நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் ஒரு எங்கள் ஃபேமிலிக்கு ஒரு கடவுள் மாதிரி. எங்கள் அப்பாக்கும் முதல் பட ஹீரோ நீங்கள் தான், எனக்கும் முதல் பட ஹீரோ நீங்கள் தான். இந்த படத்தில் நீங்கள் இருக்கிறது எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் தாங்க ராஜ்கிரண் அவர்கள். ராஜ்கிரண் அவர்கள் கஸ்தூரி ராஜா கஷ்டப்படும் போது அழைத்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்து வாழ்க்கை கொடுத்தவர். அதை நன்றி மறவாமல் இன்று வரை கஸ்தூரி ராஜா குடும்பம் நினைத்து பார்க்கிறது. அதே போல் இந்த மேடையில் எங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தவர், எங்களை வாழ வைத்தவர், எங்களுக்கு கடவுள் மாறின்னு சொல்கிறார் பாருங்க தனுஷ் அவர்கள். இது இதை விட ராஜ்கிரண் சாருக்கு என்ன ஒரு சந்தோஷம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்க குடும்பமே ஒரு பெரிய குடும்பம். தனுஷ் வந்து ஒரு உச்ச நட்ச நட்சத்திர நடிகர். அவர் வாயால் நாங்கள் வந்து நன்றியை மறக்கவே மாட்டோம் ராஜகிரண் ராஜ்கிரண் ஐயா அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா தனுஷ் அவர்கள் முதல் முதல் ஏகே படத்தில் கூட ராஜ்கிரண் அவர்கள் தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சென்டிமெண்ட் அது போல். ஏன்னா அவர் நடித்த படம் நடித்த நடித்ததால் இது வரைக்கும் இந்த சினிமா ஃபீல்டில் உச்ச நட்சத்திரமாகவே தனுஷ் அவர்கள் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்து சூர்யா குடும்பம் வந்து கற்றுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அமீர் அவர்கள் தான் சூர்யாவையும் சரி, அவங்க தம்பி கார்த்திகையும் சரி, இன்றைக்கு உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய இரண்டு இருவருமே இதற்கு காரணம் அமீர் அவர்கள் தான். ஆனால் அமீர் அவர்கள் பருத்தி வீரன் என்ற ஒரு படத்தில் நான் வந்து கடன் வாங்கி போட்டேன், அவரால் வந்து தயாரிப்பாளர் வந்து காசு கொடுக்கல, நான் எக்ஸ்ட்ரா கடன் வாங்கி போட்டு தான் நான் இந்த படத்தை முடித்தேன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த படத்தை பணத்தை கொடுக்கறதுக்கு இந்த சூர்யா சிவகுமார் குடும்பத்துக்கு வந்து மனசே வரலைங்க. அந்த நன்றி.